நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்திகள்.
பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் 68வது நினைவு நாளை முன்னிட்டு திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக ஆயில் மில்லில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் குட்டி அவர்களின் தலைமையில் 100க்கும் மேற்பட்டோர், நகரம், ஒன்றியம், மகளிரணி, வழக்கறிஞரணி நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு புகழஞ்சலி செலுத்தினர். செய்தியாளர் MP ராஜா.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வணக்கம், வீர வணக்கம். தளபதி, வருங்கால முதல்வர், 2026 முதல்வர், டாக்டர் தளபதி, டாக்டர் தளபதி, டாக்டர் தளபதி, வருங்கால முதல்வர், 2026 முதல்வர், டாக்டர் தளபதி, டாக்டர் தளபதி. வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். பாபா சாஹிப் புரட்சியாளர் ஐயா அம்பேத்கர் நினைவு தினத்தை முன்னிட்டு திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தமிழக வெற்றி கழக சார்பாக இன்று எங்கள் தளபதி ஆணைப்படி, எங்கள் பொதுச் செயலாளர் வழிகாட்டுதல்படி இன்று ஐயா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்படுகிறது. இந்த நாளில் நாங்கள் வருங்கால 2026இல் தளபதியை முதலமைச்சர் ஆக்க பாடுபடுவோம். இது டாக்டர் புரட்சியாளர் அம்பேத்கர் மீது நாங்கள் டாக்டர் தளபதி, டாக்டர் தளபதி, வருங்கால முதல்வர், வருங்கால முதல்வர்.
இது போன்ற செய்திகளை காண எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.